வணக்கம், ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம்.
பெயர் சிவா, இனம் நாடார், பிறந்த தேதி இருபத்தி நாலு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு, வயது முப்பத்தி மூணு, கல்வி தகுதி பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ், ராசி மகரம், நட்சத்திரம் அவிட்டம், தொழில் பிரைவேட் சாஃப்ட்வேர் இன்ஜினியர், வருமானம் எண்பதாயிரம்.
தொடர்புக்கு எண்பது பனிரெண்டு எண்பது பனிரெண்டு பனிரெண்டு, தொண்ணூற்றி நான்கு எண்பத்தி எட்டு நாற்பத்தி ஐந்து ஜீரோ நாலு அறுபது. ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். முகவரி நம்பர் ஐந்து அறுநூத்தி ஒன்பது B, Rajapalayam main road, N G O colony, Sankaran Kovil, Tenkasi மாவட்டம். தொடர்புக்கு எண்பது பனிரெண்டு எண்பது பனிரெண்டு பனிரெண்டு, தொண்ணூற்றி நான்கு எண்பத்தி எட்டு நாற்பத்தி ஐந்து ஜீரோ நாலு அறுபது.